Hi friends, welcome to Sai green vlogs. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து வியாழக்கிழமை தான் ஃப்ரெண்ட்ஸ். வியாழக்கிழமை வந்து சாய்பாபா கோயிலுக்கு போகலான்னு சொல்லிட்டு நாங்கள் எல்லோரும் கிளம்பிட்டோம். அதுக்கு வந்து சாமிக்கு படைக்கிறதுக்காக ஸ்வீட் வாங்கலாம்னு சொல்லிட்டு பேக்கரிக்கு வந்திருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறமா மில்க் ஸ்வீட் வாங்கிட்டு நாங்கள் வந்து கோவிலுக்கு வந்து கிளம்பிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ்.
யாரா?
கோவிலுக்கு வந்து வந்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் வாங்கிட்டு வந்த ஸ்வீட்டை வந்து பாபாவுக்கு வச்சு படைக்கிறதுக்காக அவங்க வந்து எடுத்து வச்சிட்ருக்காங்க. நாங்கள் இன்றைக்கி வந்ததே கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். பாபாவுக்கு வந்து அபிஷேகம்லாம் பண்ணிகிட்ருந்தாங்க. நாங்கள் வர அதுக்கப்புறமா வந்து அபிஷேகம்லாம் பண்ணிவிட்டு நிறைய கூட்டம், நிறைய பேர் இருந்திருந்தாங்க கோவிலில். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சாமிக்கு வந்து அபிஷேகம்லாம் பண்ணி முடிச்சாச்சு. ஆரத்தி காட்ட வந்து ஆரம்பிச்சிட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த வாரம் வியாழக்கிழமை நாங்கள் வந்து என்ன கோவில் போயிட்டோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு வேண்டுதல் ஃப்ரெண்ட்ஸ். அன்னதானம் போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு வேண்டிகிட்டு இருந்தோம் வியாழக்கிழமை அன்னைக்கு. ஸோ அதனால் அந்த வேண்டுதலை நிறைவேறதுக்காக தான் ஃப்ரெண்ட்ஸ் நாங்கள் வந்து கோவிலுக்கு போயிட்டு இருந்தோம். போயிட்டு சாமி நல்லா கும்பிட்டு ஆரத்தியெல்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறமா எல்லாருக்கும் அன்னதானம்லாம் போட்டு அதுக்கப்புறமா நல்லா டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு கோவிலில் அதுக்கப்புறம் வந்தோம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி விளக்கெல்லாம் வந்து சாமிக்கு வந்து தீபாராதனை காமிக்கும் போது நான் யோசிப்பேன் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி வந்து அவங்க ஃபாஸ்ட்டாக பண்ணுறாங்க, ஆனால் வந்து எண்ணெய் திரியெல்லாம் கீழே விழாமல் கரெக்டாக பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் இன்றைக்கி தான் நான் வந்து பார்த்தேன். அதில் வந்து நெய், நல்லா கெட்டியான நெய்யும் திரியும் போட்டு மேலே வந்து காயின்ஸ் வந்து வச்சுட்டு அப்படியே அமுக்கி விட்டுறாங்க. அந்த திரி வந்து வெளியே வந்து விழாத அளவுக்கு அது வந்து நல்லா செட் ஆகிடுது ஃப்ரெண்ட்ஸ். அப்போ அவங்க ஃபாஸ்ட்டாக பண்ணும் போதும் அது வந்து கீழே விழாமல் வந்து இருக்குது.
பாபா படையலுக்கு வந்து பிஸ்கெட்டு, கேசரி, அதுக்கப்புறமா வந்து ஸ்வீட்லாம் ஜாங்கிரிலாம் வச்சுருந்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து ஆரத்தியெல்லாம் காமிச்சிட்டு வந்து எல்லோரும் பாபாவுக்கு வந்து விசிறிட்டுருக்காங்க. அந்த சைடு எங்கள் அம்மா, அப்பா, அண்ணாலாம் வந்து விசிறிட்டுருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். ஆஞ்சநேயர் வந்து பாபாவுக்கு ரைட் சைடில் வந்து இருக்கார் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாமே முடிஞ்சிட்டு அதுக்கப்புறமா லாஸ்ட்டாக தீபார்த்தனை காமிச்சு எல்லாருக்கும் காமிக்க ஆரம்பிச்சிட்டாங்க பாருங்கள். எல்லோரும் வந்து எழுந்து வந்து சாமியை வந்து கும்பிட்டு போகிறாங்க. அன்னதானத்துக்கு வந்து நாங்கள் வந்து அமௌண்ட்டு பே பண்ணிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். அவங்களே வந்து பூஜைக்கு பாபாவுக்கு தேவையான பொருள், அதுக்கப்புறமா வந்து சமைக்க எல்லாமே வந்து அவங்களே வந்து ரெடி பண்ணி செஞ்சு வச்சுருவாங்க. ஃபஸ்ட்டு வந்து நம்மளை வந்து போட சொன்னாங்க. அதனால வந்து அண்ணா கொஞ்ச நேரம் போட்டான். அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா அப்பா கொஞ்சம் போட்டார் சாப்பாடு. அதுக்கப்புறம் நானும் அம்மாவும் வந்து ஊறுகாய் கொடுத்துட்டு இருந்தோம் ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்ச நேரம் சாப்பாடு போட்டு அதுக்கப்புறமா அந்த அண்ணாவே வந்து போட்டுக்கிறேன் அப்படி சொல்லிட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் வந்து வாங்கிட்டு வந்து நாங்களும் எல்லோரும் சாப்பிட்டோம். எங்கள் சித்தி வந்து கொஞ்சம் லேட்டாக வந்ததுனால அவங்க இப்போ தான் வந்து சாப்பிட்டுட்ருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நாங்கள் சாப்பிட்டு முடிச்சுட்டு உள்ளே கூப்பிட்டுருந்தாங்க. உள்ளே போயிட்டு இன்னொரு வாட்டி சாமி கும்பிட்டு மாலை, வெத்தலை பாக்கு, வாழைப்பழம், தேங்காய் எல்லாம் வந்து அந்த ஐயர் வந்து எங்களுக்கு வச்சு கொடுத்தாங்க.
இது வந்து உள்ளே வந்து பேனர் ஒட்டி வச்சுருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். பாபா ஊருக்காக வந்து கோதுமை மாவு அரைக்கிறது. அதுக்கப்புறமா வந்து வெளியே சாப்பிட்டு முடிச்சுட்டு வந்து எங்கள் அம்மாவும் சித்தியும் வந்து புக்கு சத்சரிதம் புக்கு வந்து படிச்சுட்டு இருந்தாங்க கொஞ்ச நேரம். இங்கே பார்த்தீங்கன்னா பாபாவோட அபிஷேகம் அந்த பிக்சர்லாம் வந்து போட்டு ஒட்டி வச்சுருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.